Hi hello everyone, this is TAF I A S Academy. நம்ம இன்னைக்கு திட்டம் பார்க்க போகிறோம். திட்டம்ல என்ன பார்க்குறோம்? தினமொரு திட்டம்ல அமுத கரங்கள் திட்டம் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அமுத கரங்கள் திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய குளத்தூர் தொகுதியில் அவங்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொடங்கினாங்க. இந்த திட்டமோட கோர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் பார்த்தீங்கன்னா எப்படின்னா next February nineteen two two thousand twenty six வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா க காலை உணவு மட்டும் ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து டெய்லி வந்து வேறு வேறு ஏரியா இருந்தாலும் ஒரு ஆயிரம் பேர் கண்டிப்பாக வந்து கொடுத்துருக்கணும். இதை வந்து ஒரு வருஷம் முழுக்க பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டம். ஓகேவா? ஸோ என்னன்னு பார்த்துலாம். அமுத கரங்கள் திட்டம் என்பது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கொளத்தூர் தொகுதியில் தொடங்கப்பட்ட ஒரு மக்கள் நலத்திட்டமாகும். சரியா? இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இவருடைய பர்த்டே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மார்ச் ஃபஸ்ட்டு. ஓகேவா? மார்ச் ஃபஸ்ட்டு நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல பிறந்தார். ஓகேவா? சரி, இப்போ அவருடைய பர்த்டேவை முன்னிட்டு, அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிப்ரவரி இருபதுலேருந்து இந்த திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஓகேவா? நெக்ஸ்ட், இத்திட்ட இத்திட்டத்தின் முக்கிய விவரங்கள் பின்வருமாறு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதோட நோக்கம் என்னன்னா வறிய நிலையில் உள்ளவர்களுக்கு நாள்தோறும் உணவளித்து அவர்களின் பசியை போக்குவதே இத்திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சரியா? வறிய நிலையில இருக்கவங்க, ஸோ ஆதரவற்றவராக இருக்கவங்க, அவங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து காலை உணவு மட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் பசியை போக்குவதற்கான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். பயனாளிகள் தினசரி சுமார் ஆயிரம் பேருக்கு காலை உணவு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். கால அளவு எப்போனா நான் சொன்ன மாதிரி வந்து பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பிப்ரவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் வந்துட்டு காலை உணவு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இதுதான் வந்து இது ஒரு ஆண்டு கால திட்டமாகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? செயல்படுத்துதல். ஸோ இந்த திட்டத்தை முதலமைச்சரின் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இது சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் ஒருங்கிணைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சரியா? ஸோ இந்த திட்டத்தை வந்து இந்து சமய அறநிலைத்துறையோட ஷே மினிஸ் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா சேகர் பாபு. ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா இதை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வர்றாரு அப்படின்னும் நம்ம பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் ஒருங்கிணைக்கப்படுகிறது. கொளத்தூர் தொகுதியில் இதை செயல்படுத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கி வைத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஓகேவா? நெக்ஸ்ட், அமைவிடம். முதற்கட்டமாக சென்னை கொளத்தூர் தொகுதியில் உள்ள பல்வேறு இடங்களில் இந்த உணவு வழங்கும் பணி நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சரியா?
வேறு வேறு பிளேஸில் அங்கங்கே இருந்தாலும் ஒரு ஆயிரம் பேருக்கு தினமும் காலை உணவு. ஓகேவா? குறிப்பு, தமிழக அரசால் குழந்தைகளுக்காக செயல்படுத்தப்படும் இதே போன்ற பெயருடைய மற்றொரு திட்டம் வந்துட்டு அன்பு கரங்கள் திட்டம். ஸோ அன்பு கரங்கள் திட்டம் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். வந்துட்டு அண்ணா அவர்களுடைய பர்த்டே வந்து September fifteen two thousand twenty ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சாங்க, அன்பு கரங்கள் திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் கீழ் வந்து பெற்றோரை இழந்த குழந்தைகள் பதினெட்டு வயது வரை மாதம் ரூபாய் இரண்டாயிரம் நிதியுதவி வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோவிட் டைமில் வந்து அவங்களுடைய பெற்றோர்களை இழந்த குழந்தைகள், ஆர்ஃபனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுடைய மேற்படிப்புகளுக்கு அதுக்கு உதவுற மாதிரி வந்துட்டு பதினெட்டு வயதுல இருந்து அவங்களுக்கு மாதம் வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுகிறது. இதுதான் வந்துட்டு அன்பு கரங்கள் திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம இப்போ பார்த்தது வந்து அமுத கரங்கள் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஓகேவா? ஸோ ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அமுத கரங்கள் திட்டம்னா என்னன்னா வந்து ஸ்டாலின் அவ நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இப்போ எழுபத்தி ரெண்டு வயது ஆனதை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வந்து தொடங்கப்பட்டது. கொளத்தூர் தொகுதியில் துர்கா ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் காலை உணவு ஒரு ஆயிரம் பேருக்குனாச்சும் வந்துட்டு கொடுத்துடணும். இது ஒரு ஒரு ஆண்டு கால திட்டம் அப்படிங்கிறதுனால பிப்ரவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்துட்டு இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இது மூலியமாக வறிய நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், அதுக்கப்புறம் வந்து ஆதரவற்ற மக்கள், ஸோ அவங்களுக்கு வந்துட்டு உணவு போய் சேரணும். காலைங்கிறது ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய ஒரு உணவு, அந்த உணவு வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறது யார்? இந்து சமய அறநிலையத்துறையோடைய மினிஸ்டர் வந்து சேகர் பாபு நடைமுறைப்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இதுதான் இன்னைக்கு பார்த்த திட்டம். இன்னொரு திட்டம்ல பார்க்கலாம். நன்றி.